ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு எந்த மாதிரியான மகிழ்ச்சி. திருக்கணிதப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. அதாவது பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால பரம்பரை பரம்பரை வழியா இருக்கக்கூடிய ஆசீர்வாத அனுகிரகங்கள், பெரியவங்களுடைய வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுக்கும். அதே மாதிரி தகுதிக்கு மேலான நட்புகள் கிடைக்கக்கூடிய விஐபி அல்லது விவிஐபி போன்ற தொடர்புகள் கிடைக்கக்கூடிய பிரபல்யமானவர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் பிரபல்யங்கள் உதயமாகக்கூடிய நல்ல நல்ல அனுபவங்களை கொடுத்துக்கிட்டு இருப்பார். இதுல வந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிறத வந்து வம்சாவளி சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால, இதே ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கிறதுனால, இந்த ஐந்தாம் இடம் வந்து புத்தர ஸ்தானமா இருக்கிறதுனால திருமணமாகி புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் நிச்சயமா கொடுப்பாரு. எதனால? ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்தரஸ்தானம். அந்த ஐந்தாம் இடத்துல வந்து புத்தர காரகன் குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பாக சுகமாக ஆரோக்கியமான நல்ல புத்தர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சின்ன சின்ன செலவு அப்படிங்கிற அந்த காலத்தினுடைய கருத்து வேறுபாடுகள் மாறி குழந்தை பிறக்கும் பொழுதே செலவு அப்படிங்கிற விஷயம் இந்த காலத்தில் இருக்குது இல்லையா, அந்த விஷயங்களை எல்லாம் அடியோடு தகர்த்தெறிந்து செலவே இல்லாமல் ஆரோக்கியமாக அற்புதமாக அழகாக ஆண் புத்தர பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அம்சமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த புத்தர காரகன் குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது ஆரோக்கியமான மகிழ்ச்சி. இதே குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்வை செய்யக்கூடிய இடத்திற்கு பாக்கியங்களும் பண வரவுகளும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை வேற பார்க்கிறாரு. அந்த ஒன்பதாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானமாக இருக்கிறதுனால வாழ்க்கையில பண தனம் வந்தால் பத்தாது, பாக்கியங்கள் வேணும். அந்த மாதிரி பாக்கியங்கள் திருமணம் ஆகலையா திருமணம் நடக்கக்கூடியது, வெளிநாடு போகலையா வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது, புத்தர பேர் இல்லையா புத்தர பாக்கியத்தை கொடுக்கிறது, சமுதாயத்தில் கௌரவம் இல்லையா கௌரவமான பாக்கியங்களை கொடுக்கிறது. இந்த மாதிரி உங்களுடைய பரம்பரையில வந்து நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு போற்றுதலுக்குண்டான பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறது சந்தோஷம். இதே குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுப்பார். அதுவும் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலை வந்து மதிச்சு இருப்பீங்க இல்லையா? அதாவது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நேர்மையான வகையில் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற பழமொழியை கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஏகமனதாக லாபத்தை கொடுத்து, ஏராளமாக லாபத்தை கொடுத்து, உங்களை யாரெல்லாம் கேவலமாக பேசுனாங்களோ அவங்க முன்னாடி மிகப்பெரிய ஆச்சரியமான வளர்ச்சியையும் அதற்கு மேலான லாபங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை இருந்துட்டு இருக்குது. இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை வேற பார்க்கறதுனால, பொதுவாக ஒரு ராசியை வந்து குரு பகவான் பார்த்தது அப்படின்னா அந்த ராசிக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அந்த ஆபத்திலிருந்து தற்காத்து கொள்ள முடியும். அதாவது தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய எந்த மாதிரியான மறைமுக எதிர்ப்பு, மறைமுக தொல்லைகள் உங்களுக்கு புரியாம ஏமாந்து போவீங்க இல்லையா? கூட இருந்தே குழி பறிக்கக்கூடியவங்களை வந்து நீங்கள் கண்டுகொள்ளாம தெரியாமல் இருந்தால் கூட அதை உங்களுக்கு அடையாளப்படுத்தி அப்புறப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் தன்னுடைய ராசியை பார்க்கறதுனால கொடுக்கிறாரு. பொதுவாகவே மலை போன்ற துன்பங்கள் பனி போல் நீங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற கும்பராசிக்கு இந்த குரு பயிற்சி நிச்சயமாகவே கொடுக்கும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.